தமிழ்நாடு நகரியல் பயிற்சி நிறுவனம் சார்பில் மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கான மார்ச் 18 மற்றும் 19 ஆகிய 2 நாள் பயிற்சி மாமல்லபுரம் தமிழ்நாடு ஓட்டலில் துவங்கியது. இந்த பயிற்சியில் ஓசூர் மாநகராட்சியைச் சேர்ந்த 43 உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த 2 நாள் பயிற்சியில் ஓசூர் மாநகராட்சி மன்றத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் மாதேஸ்வரன், சென்னீரப்பா, அசோகா, ஸ்ரீதர், ரவி, சிவராம், நாகராஜ், சீனிவாசலு, பார்வதி நாகராஜ், ஸ்ரீலட்சுமி, பாக்கியலட்சுமி, யஷ்யஸ்வினி உட்பட அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டு பயிற்சி பெற்றனர். முதல் நாள் பயிற்சியில் 74வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் 1992, உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதிகாரமளித்தல், மாநகராட்சி நிர்வாகம், மாமன்றம், மேயர், துணை மேயர் மற்றும் உறுப்பினர்களின் கடமைகள், பொறுப்புகள், அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகள் ஆகியவை குறித்தும், மாநகராட்சி நிதி, கணக்குகள், வரவு, செலவு, திட்டம் மற்றும் தணிக்கை ஆகியவை குறித்தும் மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சி முகாமில் உதவி பேராசிரியர் டாக்டர் KUS Selvanayagi மற்றும் உதவி பேராசிரியர் டாக்டர் என். முத்துசாமி ஆகியோர் பயிற்சியளித்தனர். இரண்டாவது நாள் பயிற்சியில் காலையில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, நகர்ப்புறச் சேவைகள், உள்கட்டமைப்பு மற்றும் நகர்ப்புற திட்டமிடல் மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத் திட்டங்கள், பேரிடர் மேலாண்மை ஆகியவை குறித்தும், மதியம் பொதுச் சேவையில் நன்னெறிமுறை மற்றும் வெளிப்படைத்தன்மை, மக்கள் குறை தீர்ப்பு மற்றும் ஊடக மேலாண்மை ஆகியவை குறித்தும் உறுப்பினர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது.